ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் திவ்யானா அப்படிதான், ஆனால் திவ்யாவுடைய அப்பா அம்மாவும் பார்வதி தான் டார்கெட்டா அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ திவ்யாவுடைய ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்துட்டு ரொம்ப கலகலன்னு ஒரு ஃபேமிலி தான். யாரை பற்றியும் யோசிக்கிறதே கிடையாது. எல்லாரை பற்றியும் வந்து மூஞ்சிக்கு நேராக அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ திவ்யாவுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் கொடுத்தாங்க, என்னென்னலாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் திவ்யாவுடைய ஃபேமிலி என்ட்ரி ஆகிட்டு அவங்கள தனியாக கூப்பிட்டு போய் வச்சுட்டு மூணே மூணு விஷயம் நீ வந்து குறைச்சிக்கணும். ஒன்று, மிச்சவங்க பேசுகிறத கேளு, மிச்சவங்களை பேச விடு, அன்னைக்கு காலைல ஆறு மணி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவோட ஃபேமிலி நம்மளுடைய ரிவ்யூஸ் பார்ப்பாங்க போல தெரியுது. ஏன்னா நான் தான் அன்னைக்கு காலைல ஆறு மணிங்கிறத சொன்னது. ஸோ அதனால் கண்டிப்பாக ரொம்ப நன்றி. திவ்யா கிட்ட இருக்கிற ஃபீட்பேக் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் அவங்க கேம் வந்து எல்லாருக்கிட்டையும் பொதுவாக ஆடு அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. நம்ம சொன்னது தான், வேறு ஒன்றும் கிடையாது. வெறும் நாலு பேர் விளாடாமல் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ஆடினீங்கன்னா மொதல் ஆளாக ஃபயர் விடுறது நான் தான் திவ்யாவுக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, உள்ளே வந்த ஃபேமிலி உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, நல்லா விளாடுமா, கப்போடு தான் வரணும், சரியா? வெளியே வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு போயிருக்க பிஆருக்கு கப் எடுத்தால் தான் அட்லீஸ்ட் ஒரு முப்பது லட்ச ரூபா வரும் கையில், முப்பத்தி மூணு லட்ச ரூபா வரும் டேக்ஸ்லாம் போக. அதில் நீ இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு பதிமூணு லட்ச ரூபா தான் கைக்கு வரும், பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு எக்ஸிக்யூஷனோட தான் அவங்க டீம் வந்து உள்ளே இறங்கியிருக்காங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் அவங்க அக்கா அப்பா கிட்ட வந்து நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க, டு அட்டாக் பார்வதி, சும்மாவே காண வேணும் ஏதாவது பேசுங்க, கம்முனுக்கிட்டே ஏதாவது வம்புலுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல தெரியுது. வந்து அவங்க அதுதான் பண்ணுறாங்க. இப்போ பொண்ணு என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ அவங்க பிஆர் டீமுக்கு ஒரு வேலை இருக்குது. என்னென்னா, திவ்யாவுடைய அப்பா வந்து செஞ்சுட்டாரு, திவ்யாவோட அப்பா வந்து பார்வதி செஞ்சுட்டாரு, திவ்யாவோட அப்பா கம்முனு செஞ்சுட்டாரு, திவ்யாவோட அப்பா வந்து உங்களுக்கு புரியுதா காண வினோத் செஞ்சுட்டாருன்ற மாதிரி ஒரு அஜெண்டா வந்து பரப்ப முடியும் அப்படிங்கிறது தான் நடக்குது. சரி, அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து பாராட்டுற மாதிரி பாராட்டுறாரு திவ்யாவோட அப்பா வந்து, நீதிபதியாக நான் நீங்கள் நல்லா பண்ணீங்க பார்வதி, உங்களுக்கு நான் அந்த கண்டிப்பாக சன்மானம் கொடுக்கணும், இப்போ எதுவும் எடுத்துகிட்டு வரல, நான் வெளியே வாங்க கண்டிப்பாக நான் ஒரு சன்மானம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன அந்த விதமாக இருக்கட்டும். அடுத்து அவங்க அம்மாவும் சொன்னாங்க, சூப்பராக நீங்கள் வந்து விளாட்ற, அது கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு இருந்தாலும் நல்லா விளாட்ற அப்படின்ற மாதிரி வந்து பார்வதிக்கு ஒரு இது கொடுத்தாங்க. ப்ளஸ் எல்லாத்துக்குமே உட்கார வச்சுட்டு அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. Vikkals Vikram விளையாட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார், கனி ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன், சாண்ட்ரா வந்து ஆட்டமே போய் இப்போ காணா எங்கன்னே தெரியல, அவங்க அவங்க பிள்ளைங்க வந்த பிறகு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுதுன்ற மாதிரி அவங்களுடைய ஆட்டம் இன்னும் வெளியே வரணுன்ற மாதிரி சொன்னது. சுபிக்ஷா ரொம்ப டேலண்டான பொண்ணு, அரோரா நல்லா யோசித்து பேசுகிற பொண்ணு, காணானத்துடைய பாட்டு நல்லா இருக்குது, கமருதீன் நீ வந்து ரொம்ப நல்ல பையன், ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு மாதிரி ஒரு சிந்தனையில் வந்து போகிற மாதிரி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு தெளிவு இல்லை கமருதீன் பொறுத்த வரைக்கும், சரியா? ஸோ அதை வந்து அவங்க அப்பா வந்து ரொம்ப அற்புதமாக சொன்னார். கமருதீன் எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு, பட் ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அப்படியே வரிசையாக பேசிட்டே வரும்போது பார்வை பற்றி பேசுகிறாங்க. பார்வை வந்து இருக்கிற இடமே சும்மா பட்டாசு தான். அது மட்டும் இல்லாமல் சும்மா வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரியே, நீங்கள்லாம் யார் பெரிய ஆள் உங்களுக்கு தெரியாத பாரோ, நீங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆள் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்களை கொஞ்சம் அடித்து பேசுகிறது. நீதிபதியாக நீங்கள் பண்ண விஷயங்கள்லாம் வந்து சரியில்லை, அதாவது நீதிபதி நல்லா இருந்துச்சு, பட் நீங்கள் உட்காந்து கோர்ட்டில் இருக்கும்போது என் பொண்ணு ஜட்ஜாக இருக்கும்போது அந்த கவுண்டரில் நீங்கள் தப்பு பண்ணீங்க. பாரு வந்து என்ன பண்ணுவாங்க, விஜய் வீ வீக்கெண்ட் விஜய் சேதுபதியோட இதில் வந்து பேசி அதில் ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. இப்போ ஒரு கண்டென்ட்டை கொளுத்தி விட்டாங்கன்னா அதை பற்றிட்டு எரிஞ்ச உடனே பக்கத்தில் வந்து என்ன பற்றிச்சா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படின்ற மாதிரி பார்வதியை பற்றி முழுக்க முழுக்க சொல்லிட்டு அவங்கள பற்றி நல்வார்த்தை சொல்லும் பொழுது பார்வதி வந்து நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னோடனே காலிலே போய் விழுந்துட்டாங்க. போய் அம்மா காலில் போய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி விழுந்துட்டாங்க. ஆனால் full and full brutal attack தான். அஞ்சா புகழ்ச்சி அணி மாதிரி சிரிச்சுக்கினே அவங்க அப்பா அடிக்கிறார். என் பொண்ணு பக்கம் தப்பு இல்லை, என் பொண்ணு வந்து நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பேசிடுவா, என் பொண்ணு எப்பயுமே அப்படி தான், எந்த ஒரு இப்போ நான் தப்பு பண்ணால் கூட கேட்பா, அந்த மாதிரி என் பொண்ணு கரெக்டாக தான் இருக்கா, கரெக்டாக தான் ஸ்டாண்டில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி பயங்கரமான சப்போர்ட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் அவங்களுடைய தவறுகளையும் சுட்டி காட்டினாங்க. அது பொதுவாக இல்லை, திவ்யா கிட்ட மட்டும், சரியா? ஆனால் பார்வை வந்து நீ தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே வர, நான் கமருதீன்ட்ட பேசுகிறேன், கமருதீனை வந்து க கேப்டனாக இருக்க பேசும்போது கமருதீன் வந்து உள்ளே விடுற ட்ரை பண்ணுறாங்களே, நம்ம பாரதி உள்ளே வராங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாரு அவர், நீங்கள் எப்படி பேசலாம் அப்படி, அவங்கள்ட்ட தானே கேள்வி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ கமருதீன் இன்னும் கொஞ்சம் ஆடி போடி இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க, ஏன்னா ஒரு பொண்ணுங்க, என் பொண்ணாக சொல்லலை, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு திவ்யாவுக்கு தகுந்த அட்வைஸை கொடுத்துட்டு அவங்க ஃபேமிலி வந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் விக்ரம் இருக்கான்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் எஃபர்ட் போடுறோம், எங்களை வந்து விக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுக்கே டைம் ஆயிடுச்சு, உங்கள் பொண்ணு வந்து ஒரு வாரத்திலே திவுன்னு கூப்பிட்டாரு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் ஒரு டீலிங் இருக்குது அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாங்க அவங்க அப்பா முன்னாடி. அதுக்கு அவங்க அப்பா வந்து வான்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தாருங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. மாட்டிக்கினாங்க தொக்கா அப்படிங்கிறது தான். இன்னொரு தகவல் தெரியும்ல, இன்னைக்கு பார்வமா உள்ளே போயிட்டாங்களாம். ஸோ அதனால் நமக்கு நாளைக்கு டெலிகாஸ்ட்டில் கண்டிப்பாக வந்துடும். அது என்ன ப்ரோமோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நாலுலேருந்து கண்டிப்பாக ஆரம்பிக்குது. I am also excited. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.